கூகுள் மேப்புக்கு தெரியாத வழி கூட நம்ம ஆட்டோ அண்ணன்களை கேட்டா தெரியும். அப்பேற்பட்ட நம்ம சிதம்பரம் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் அண்ணன்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம சிதம்பரத்துல ஒரு தரமான சம்பவத்தை கொடுக்க போறாங்கன்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்?
ஆமாம் மக்களே, நம்ம சிதம்பரத்தில் ஒரு நல்ல சேவை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்ன சேவைங்கிறீங்களா? நாங்கள் சமுதாய சேவை பண்ணுறோம், அது வேறு விஷயம். ஆனால் ஆட்டோ சேவை ஒன்று பண்ணிகிட்ருக்குறோம். கஸ்டமர் ஃபோன் அடித்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபோனை அட்டன் பண்ணி அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த இடத்துக்கு உடனடியாக ஒரு 10 நிமிஷத்தில் ஆட்டோ அனுப்பி வைக்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய சேவை. அவங்க எதிர்பார்க்குறதே அந்த சேவையை தான். அந்த சேவையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவங்களும் மன மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த CDM auto call centre 2ஆம் ஆண்டு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. நம்ம எம்ஐ நகர் நம்ம அலுவலகத்தில் நடக்குது. இதோடைய துவக்க விழா, 2ஆம் ஆண்டு துவக்க விழா. அந்த 2 ஆண்டு ஆதரித்த நல்ல உள்ளங்களுக்கு மனதார இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். மீண்டும் ஆதரிங்கள். சவாரிகளை அதிகப்படுத்த இறைவனிடத்தில் எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். எங்களிடம் கார் வசதியும் இருக்கிறது. ஆக்டிங் டிரைவரும் இருக்கிறாங்க. கார் வசதியும் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. வாடிக்கையாளராகிய நீங்கள் பயன்படுத்திங்க. உங்களுக்கு சேவை செய்வதே எங்களுடைய நோக்கம்.
பேசி அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, எனக்கு ஒரு வண்டி ஒன்று அனுப்ப முடியுங்களா இங்கே வேற சுல்தான் நகருக்கு?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா பாய்? ஆ அனுப்பி வைக்கிறேங்க பாய், அனுப்பி வைக்கிறேங்க பாய்.
வந்துட்டு அங்கேருந்து நம்ம இந்த வெள்ளப்பன் நம்மள இல்லை வெள்ளப்பன் இல்லை சாரி, பச்சைப்பா ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி ரவிச்சந்திரன் டாக்டர் இருக்கார்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தவர் இப்போ இங்கே மாறிட்டாரு, பச்சைப்பாஸ்க்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரைட்டா மாதிரி அது லால்படுத்துருங்களா?
ஆமாம், லால்பேட் தெரு தானே? ஆமாம், லால்பேட் தெரு தான் வரும்.
ஆ லால்படுத்துருக்கா. ஆ ஆ ஆ
அந்த லால்பேட்டெலாம் போகிற பஸ்ஸு அங்கே போகணும். போயிட்டு என்ன ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணாரு இல்லை அப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணி சொன்னா வந்து கூப்பிட்டு போறா.
ஆ ஆ ஆ
பசங்க ரெண்டு பொண்ணுங்களும் உடம்பு சரியில்லை.
அப்படியா? ஆ ஆ ஆ.
ஆ
வெயிட் பண்ண வேணா சொல்கிறேன் பாய், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? இல்லை இல்லை, அவருக்கு டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது. அங்கே உள்ள எப்படி டைம் தெரியல. நான் பார்த்து நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்.
நீங்கள் போய் பாருங்க,
மறுபடியும் நான் இல்லை நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
நீங்கள் போய் பாருங்க. கூட்டமாக இருந்துச்சுன்னா அனுப்பி விட்ருங்க.
சரி சரி
கூட்டம் இல்லைன்னா நிற்க சொல்லுங்கள். இல்லைன்னா நான் வேறு ஆட்டோ அனுப்பி வைக்கிறேன். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ரைட், ஓகே, ரைட், thanks bye. அனுப்பி வைங்க. Thanks thanks.
தான் உடனே அனுப்பி வைக்கிறேன்.
கண்ணாஸ்பத்திரிக்கு அனுப்ப சொல்லுங்க.
ஆ ஆட்டோ அனுப்பி வைக்கிட்டு வாங்க.
ஆமாம், கண்ணாஸ்பத்திரியில் நிற்கிறேன்.
கண்ணா சரிங்க, அதை உடனே அனுப்பி வைக்கிறேங்க. அதை உடனே அனுப்பி வைக்கிறேன். ஆ
சரி ஓகே.
ஆ சரி போகிறேன் சார், இப்போ பிக்கப் பண்ணிங்க.
Okay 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 sir.
ஆ
எவ்வளோ ஆகும் தலைவரே?
இங்கேருந்து எங்கே போய் விட்டீங்க?
அவங்கள அங்கே போய் ரெண்டு பேரும் கூட்டுக்கிட்டேன்.
ஆ
கூட்டுக்கிட்டு அவங்க அம்மா வந்து இங்கே கூட்டுக்கிட்டேன்.
ஆ
இங்கே கூட்டுக்கிட்டு அப்புறம் நேராக அந்த கோவிந்தராஜ் ஹாஸ்பிட்டல் இல்லை சின்ன தெருவில் அங்கே விட்டேன்.
ஆமாம் ஆமாம். இது ஆ
ஆ ஆமாம், ஹார்ட் டாக்டர். அங்கேருந்து திரும்ப கொண்டு இங்கே வாஸ்தாண்ட விட்டேன்.
வாச விட்ட விட்ருக்கீங்க.
ஆ ஆமாம், வாஸ்தாண்ட இப்போ எங்கே போகிறாங்கன்னு தெரியல.
வீட்டுக்கு தான் போகிறேன்னு சொன்னார்.
சரி ஓகே.
அது என்னன்னு கேட்டுங்க. இப்படி எங்களுடைய CDM auto call centre வாடிக்கையாளர்களுக்கு உடனே 10 நிமிஷத்தில் ஆட்டோ அனுப்புகிறதும், அவங்களுடைய தேவைகளுக்கு கூட நிற்கிறதும், எந்தவித முக சுளிப்பும் காட்டாமல் அவங்கள்ட்ட நம்ம நடந்துக்கிற விதமும் இந்த CDM auto call centre வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுச்சு.
சரி.
எங்கள் ஆட்டோ ஓட்டுநர்களும் உடனடியாக சென்று அந்த சவாரியை அட்டன் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணி சவாரியை பார்த்துப்பாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.